Hey guys, welcome to MSV channel. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ஸோ லைஃப்பில் கண்டிப்பாக எல்லாருமே ஒவ்வொரு நியூ இயருக்குமே ஒவ்வொரு ரெசல்யூஷன் அப்படின்றத எடுப்போங்க. அந்த வகையில் இந்த நியூ இயருக்கு நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுக்க போறீங்க? அண்ட் அதே சமயம் இந்த ரெசல்யூஷன் அப்படின்னு கேட்டாலே காமெடி பண்ணுற அளவுக்கு நடக்குதே, இது ஏன் அப்படின்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோ நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ரெசல்யூஷன் எப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது, ஏன் நம்மளால ஃபாலோ பண்ண முடியல அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லா நண்பர்களுக்குமே, அதாவது நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற நண்பர்கள் அனைவரும், நண்பிகள் அனைவரும், சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அண்ட் உங்கள் குடும்பத்துக்கும் நம்மளுடைய MSV சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு ரெசல்யூஷன் அப்படின்றது எடுக்கிறோம். இந்த ரெசல்யூஷன் எதுக்காக எடுக்கிறோம்? நம்ம வந்துட்டு ஒரு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் ரெசல்யூஷன் அப்படின்றத எடுக்கிறோம். ஆனால் அந்த ரெசல்யூஷனை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் காரணம் தாங்க இந்த ரெசல்யூஷனை சரியாக ஃபாலோ பண்ணாததுக்கான விஷயமும். ஸோ நம்ம நமக்காக ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செய்வோம். இப்போ நமக்கு வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்வோம்? அதுக்கான மருந்தை சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். நமக்கு வயிறு வலிக்கல, நம்ம ஃப்ரெண்டுக்கு வயிறு வலிக்குது, ஆனால் நமக்கு வயிறு வலி வரக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம ஒரு மருந்து சாப்பிட்றோம் அப்படின்ற பட்சத்தில் ஸோ அதை நம்ம கரெக்டாக கண்டினியூ பண்ணுமா? கண்டிப்பாக பண்ண மாட்டோம். ஏன்னா அந்த வலி உங்களுக்கு இல்லை, அந்த உணர்வு உங்களுக்கு இல்லை. அதாவது நான் வாழ்க்கையில முன்னேறணும், என்னுடைய வாழ்க்கையை இந்த ரெசல்யூஷன் மாற்றும் அப்படின்றதுல எனக்கு வந்துட்டு பெருசா இது கிடையாது. மற்றவங்க மத்தியில நான் இப்படி இருக்கணும், மற்றவங்க முன்னாடி நான் இப்படி இருக்கணும், அப்படியே வேற மாதிரி இருக்கணும், எல்லாரும் என்னை பார்த்தா கெத்தா நினைக்கணும், நான் பெரிய பாடி பில்டர்னு நினைக்கணும் அப்படின்ற மாதிரி மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி யோசிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த ஒரு விஷயம்தான் நம்மளை வந்துட்டு இந்த ரெசல்யூஷனை சரியா முடிக்க முடியாம வச்சிருக்கு. ஸோ ஒரு கணிப்பு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ ஜிம்ல எனக்கு தெரிஞ்சவர் தான் சொன்னார். ஏன்னா அவங்க நிறைய இது பார்ப்பாங்க ஸ்ட்ராட்டஜி, கொஞ்சம் ஃபேமஸான ஸ்லாம் ஜிம் இது. ஸோ அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் வந்துட்டு இப்போ நியூ இயர்க்கு டோட்டலாக அவங்க பிரான்ச் நிறையா இருக்குது, அதில் ஜாயின் பண்ணுறதுல ஒரு 1000 பேர் ஜாயின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1000 பேரில் வெறும் 20-30 பேர் தான் சரியாக அவங்க அந்த ரெசல்யூஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாடி பில்டர் ஆகி அவங்க வந்துட்டு இதை விட்டு வெளியில் போகிறாங்க. அதாவது பாடி பில்டர் ஆகி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே வராங்க, அவங்க தான் அடுத்த வருஷம் வரைக்கும் அப்படின்றத வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அதில் மீதி இருக்கக்கூடிய வந்துட்டு 980%, 980 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் வருவாங்க, 2 நாள் வருவாங்க, 3 நாள் வருவாங்க. ஒரு சிலர்லாம் தம் கட்டி 3 மாதம்லாம் வந்துடுவாங்க. அந்த 3 மாதம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன செய்வாங்கன்னா டக்குன்னு இதுலேருந்து ரிலீவ் ஆகிடுவாங்க. ஏன்னா என்னால் முடியல, எனக்கு வேலை இருக்குது, எனக்கு பெருசாக ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சரியாக ஃபாலோ பண்ணவும் மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு ரெசல்யூஷன் எடுக்கிறாங்களாம். இப்போ இதில் மட்டும்தான் எடுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஜிம்முக்கு மட்டுமானு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இது வந்துட்டு நம்ம ஒரு தவறான பழக்க வழக்கங்களில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த தவறான பழக்க வழக்கங்களை விடுறதுக்கு. ஸோ எனக்கு என் உடம்புக்கு கேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்பிடிக்கிறவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா என் உடம்புக்கு இது கேடு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க விட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால வந்துட்டு அதை விட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை அப்பா திட்டுறாங்க, அம்மா திட்டுறாங்க, இல்லை மனைவி திட்டுறாங்க, இல்லை குழந்தைங்கள் திட்டுறாங்க, இல்லை வீட்டில் வேற யாராவது திட்டுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திட்டுறாங்க அப்படின்றதுக்காக அதை விடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அவங்க 100% விடவே மாட்டாங்களா. ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சிதுன்னா அந்த வேலையை திரும்பவும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்களா. அதே போலதான் குடிப்பழக்கமும், அதே போலதான் வந்துட்டு தவறான படங்கள் பார்க்கக்கூடிய பழக்கமும். இப்ப இருக்கிற காலகட்டத்தில் ஒரு கணிப்புப்படி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, முக்கால்வாசி இளைஞர்கள் வந்துட்டு அவங்களுடைய ஒரு முக்கிய, அதாவது அந்த படங்களை பார்த்து தான் அவங்களுடைய தேவைகளை வந்துட்டு பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு சின்ன கருத்து கணிப்பு அப்படின்றது வந்துட்டு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், அந்த லாக்டவுனுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம தான் டாப்ல இருக்கிறோம் இந்த மாதிரி வந்துட்டு டேஷ் படம் பார்க்கறதுல அப்படின்றத வந்துட்டு நம்ம அந்த வீடியோவில் கூட பார்த்துருப்போம் நம்ம. ஸோ இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் அப்படின்றது எனக்கு தேவையில்லை, எனக்கு முக்கியம் இல்லை, அது என்னுடைய வாழ்க்கையை கெடுக்குது, என்னுடைய வளர்ச்சியை கெடுக்குது அப்படின்றத உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளால இது போன்ற வந்துட்டு கெட்ட பழக்க வழக்கங்களை விட முடியும், நல்ல பழக்க வழக்கங்களை நம்மளால கத்துக்க முடியும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. நம்ம எப்பவுமே ஒரு கெட்ட பழக்கத்தை கத்துக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம கத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில பண்ண மாட்டோம். இன்னைக்கு ஒரு நாள் தானே, சரி ஓகே பார்த்துக்கலாமே, சும்மா ஒரு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு தம்பு தானே அப்படின்றதுல ஆரம்பிச்சுதான் சாப்பிட்ட உடனே ஒரு தம் போட்டாதான், இல்லை காலையில தம் போட்டாதான் எல்லாமே நடக்கும் அப்படின்ற அளவுக்கு நம்ம போயிட்டோம். ஆனா நல்ல பழக்கத்தை கத்துக்க கூட நம்ம என்ன பண்றோம், இந்த பழக்கத்தை கத்துக்கணுமா, இதை கத்துக்கணுமா, இதை பண்ணணுமா, நான் ஜிம்மு காலையில எழுந்துச்சு போகணுமா, டயர்டா இருக்குமே, நான் எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி இருக்குமே, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது அப்படின்ற மாதிரி எந்தெந்த ரீசன் வேணுமோ அதெல்லாம் யோசிப்போம். ஆனா நல்லா மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க யாராவது புகைப்பிடிக்கிறவங்க இந்த இடத்துல இருந்திருந்தீங்கன்னா சொல்லுங்க, ஒவ்வொரு தடவையும் புகைப்பிடிக்கக்குள்ள அந்த உணர்வு அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா என் ஃப்ரெண்டெல்லாம் அடிக்கடி சொல்லுவான், கருமா இது போகக்குள்ள தொண்டையை எரிச்சுக்கிட்டே போகுதுடா, மறுபடியும் மூக்குல இருந்து வரக்குள்ள சில டைம்லாம் வந்துட்டு புறையேற மாதிரி தும்பல்லாம் வந்துடுது, இதை விடலான்னு பாக்குறேன் ஆனா விட்டு தொலைய முடியல, என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி அடிக்கடி முதல்ல சொல்லிட்டு இருப்பான். அந்த மாதிரி நிறைய பேர் அது கெட்ட பழக்கம்னு தெரிஞ்சும் அது நமக்கு வந்துட்டு சில இடையூறுகளை கொடுக்குது அப்படின்றது தெரிஞ்சும் அதை வந்துட்டு செய்யறாங்க. ஏன்னா அதை கத்துக்கணும்னு நினைச்சு யாருமே கத்துக்கிறது கிடையாது. அதை வந்துட்டு ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்ப்போமே, அதை ஒரு ஈடுபாடு இன்ட்ரெஸ்டோட உள்ள போகிறதுனால தான் இவ்வளவும் நடக்குதுங்க. ஸோ என்னுடைய லைஃப்லேயும் நான் ஒரு சில விஷயங்கள், எல்லாருக்குமே கெட்ட பழக்கங்கள் அப்படின்றது இருக்கும். எனக்கு என்னன்னா அடிக்கடி கோவம் வந்துடும். கோவம் வந்தால் வந்துட்டு அடிக்கிறது, படத்தில் வர மாதிரி குத்துறது, ரவுத்திரம் பழக்கம் அப்படி சொல்றது அதெல்லாம் கிடையாது. கோவம் வந்தால் பட்டுன்னு கேட்டுருவேன் நான். அப்போ நீங்கள் மட்டும் என்ன யோக்கியமா அப்படின்ற மாதிரி டக்குன்னு கேட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி கோவம் வந்துடும். அதை நான் ஒவ்வொரு வருஷமும் விடணும் விடணும்னு நினச்சேன். இது ஏன் விடணும்னு நினச்சேன்னா, என்னை சுற்றி இருக்கிறவங்க வந்து பெருசாக என்கிட்ட பேச மாட்டாங்க. இவன் என் கோவக்காரன்பா, இவன் வந்து சிடுமூஞ்சி அப்படின்ற மாதிரி ஒரு பிராண்ட் குத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்காக நான் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நான் இந்த புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அதை பெருசாக நான் பல வருஷமாக அதை ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். நான் கடைசி வரைக்கும் அந்த கோவம் அப்படின்றதுலாம் போகல.
ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோக்காக நிறையா புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ண ஆரம்பித்தோம். நிறைய அந்த கோவப்படுறது, நம்ம வந்துட்டு நிறைய சைக்காலஜி விஷயங்களை பற்றிலாம் வந்துட்டு படிக்க ஆரம்பித்தேன். அப்படி படிக்க ஆரம்பிக்க கொள்றதான் எனக்கு தெரிய வந்தது என்னன்னா, இப்போ நம்ம கோவப்படுறோம் இல்லைங்களா, வகையில் எதுக்காகவும் நம்ம கோவப்படுறோம். அந்த கோவம் கண்ட்ரோல் ஆகி நம்மளுடைய இயல்பு நிலைமைக்கு வர்றதுக்கு நம்மளுடைய பிரெயின் வந்துட்டு 2 hours something வந்துட்டு டைம் எடுத்துக்குமா. அதாவது ஒரு செகண்ட் நீங்கள் படக்கூடிய கோவத்துக்கு ஒரு 2 மணி நேரம் ப்ராசஸ் நடக்குமா உங்களுடைய பிரெயினில். அந்த ப்ராசஸ் நடந்து பழைய நிலைமைக்கு அந்த இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து அலைன் பண்ணி வைக்கிறதுல ஸோ இந்த மூளை அப்படின்றது எடுத்துக்குமா. அதெல்லாம் படிக்க கொள்றதான் எனக்கு அதை பற்றி வந்துட்டு முழு விளக்கமே தெரிய ஆரம்பிச்சுது. அட பாவி, நான் சின்னதாக சுருக்குன்னு கோவப்படக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு என் மூளை இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்குதா உள்ற அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நினைக்க கொள்ற எனக்கு பயமாயிடுச்சு. ஸோ டென்ஷன் ஆகிற எல்லாருமே பெருசாக வந்துட்டு வாழ்க்கையில சாதிக்கவும் முடியாது, அவங்க வாழ்க்கையை கடைசி வரைக்கும் வந்துட்டு ஒரு கூலாக கொண்டு போகவும் முடியாதுன்றாங்க. ஸோ டென்ஷன் அப்படின்றது இருக்கணும். அது எவ்வளோ நேரத்துக்குன்னா ஒரு நிமிஷம் இல்லை அரை நிமிஷம் நம்ம வந்துட்டு அந்த டென்ஷன் வராத அளவுக்கு ஒரு வேலைகளை செய்யணும் அப்படின்றது தான் வந்துட்டு அந்த புக்கோட ஆத்தர் சொல்லக்கூடிய விஷயம். இப்போ சொல்லுங்க, நம்ம New Year Resolution எடுக்கிறோம் அப்படின்னா ஏன் நம்மளால பண்ண முடியல அப்படின்றது. ஸோ நீங்கள் New Year Resolution இல்லை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை விடுறதுக்கான வந்துட்டு ஒரு ரெசல்யூஷன் அப்படின்றது எடுத்திருப்பீங்க. அதை கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டிங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ நான் நிறையா ரெசல்யூஷன் சின்ன வயசுலேருந்து எடுத்து எடுத்து இப்போ New Year Resolution நான் வந்து ஜிம்முக்கு போக போகிறேன், 6 பேக் வைக்க போகிறேன் அப்படின்னு அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் பாரு, வச்சிரு வச்சிரு, நீ முன்ன வச்சுட்டு சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி. இதில் வேற இந்த டைலாக்லாம் வர ஆரம்பிச்சிச்சு, நீ செய்வேன்னு சொல்லாத செஞ்சுட்டு சொல்லு அப்படின்ற மாதிரி வந்துட்டு டைலாக்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் சொல்கிறேன் நான். ஸோ நம்மளுடைய லைஃப் வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னா அது நமக்கு அதனுடைய வந்துட்டு மாற்றங்களை கொண்டு வரும், நமக்கு அது தேவை, நமக்கு அது முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை உணராத வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு அப்படின்றதுல நம்ம மாற்றிக்கிட்டே இருப்போம். அந்த முடிவை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணவே மாட்டோம். இதுதான் வந்துட்டு உண்மை, இதுதான் நிதர்சனம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கை மாறணும், நம்மளுடைய வந்துட்டு செயல்பாடுகள் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா அப்போ நமக்குள்ள ஒரு முடிவு அப்படின்றத நம்ம தான் கொண்டு வரணும். இது நமக்கு முக்கியம் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா ஸோ லைஃப் is easy. உங்களுக்கு எந்த ரெசல்யூஷனாக இருந்தாலும் சரி ஈஸியாக உங்களால் அதை தட்டி தூக்கிட்டு ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ ரொம்ப சிம்பிளாக வாழ்க்கை அப்படின்றது உங்களாலையும் வாழ முடியும். ஓகே நண்பர்களே, ஸோ மறுபடியும் once again so happy new year. So இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே, உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்குமே. ஸோ உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மறக்காமல் வந்துட்டு MSV சார்பாக நான் சொன்னேன்றதை சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ அடுத்தது இன்னொன்று எடுக்கலான் இருக்கேன், பிஸ்னஸ் பண்ணுறதை வச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலான் இருக்கேங்க. ஸோ அதை பற்றியும் வந்துட்டு கூடிய சீக்கிரம் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாய்.